kovai மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்கும் நோக்கில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சைக்கிள் பேரணி ஒன்றை நடத்தினார். இந்த பேரணி காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து தொடங்கி டவுன்ஹால், செட்டி வீதி, பேரூர், பச்சாப்பாளையம், ஆலந்துறை, மாதம்பட்டி, சாடிவயல் வழியாக ஈஷா யோகா மையம் வரை சென்றது. பின்னர் அதே பாதையில் திரும்பி அவிநாசி சாலையில் உள்ள பி ஆர் எஸ் மைதானத்தில் நிறைவடைந்தது. பேரணியில் பதினாறு வயது முதல் பெரியவர்கள் வரை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பின்னர் அவரும் மற்ற காவல்துறையினரும் பொதுமக்களுடன் இணைந்து சைக்கிளில் பயணித்தனர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போதைப் பொருள் பயன்பாடு, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் இடையே ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மேலும் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் ஆகியவற்றை தடுக்கும் நோக்கில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. பேரணியின் இறுதியில் பி ஆர் எஸ் மைதானத்தில் பங்கேற்றவர்கள் அனைவரும் போதைப் பொருள் பயன்பாட்டை தவிர்ப்பது மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிப்பது குறித்த உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
இனிய காலை வணக்கங்கள். Additional Commissioner G S T Periyasamy, S P Enforcement Madurai Sujith Kumar, Deputy Commissioner North Stalin, அரசு அதிகாரிகள், இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய சைக்கிள் சைக்கிளிஸ்ட் ஃப்ரம் coimbatore எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த சைக்கிளிங் விழிப்புணர்வு பேரணியாக இன்று ஐந்தாவது முறையாக நடத்துகிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் மூன்று குறிக்கோள்கள். ஒன்று, போதைப் பொருட்களுக்கு எதிர்ப்பான எதிரான விழிப்புணர்வு. இரண்டாவது, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கக்கூடிய விழிப்புணர்வு. மூன்றாவது, விபத்தில்லா kovai மாநகரை உருவாக்குவதற்கான ஒரு விழிப்புணர்வு என்று மூன்று நோக்கங்களுடன் இந்த சைக்கிள் பேரணி நடத்த இருக்கின்றது. இந்த பேரணி மூலம் இந்த காரணத்துக்காக நம்ம நடத்தும்போது இதை பற்றிய செய்திகள் மீடியாக்கள் மூலமாக மக்களுக்கு சென்றடையும் போது பெற்றோர்களும் சரி, இளைஞர்களும் சரி, தங்களுடைய எண்ணங்களை ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில் செலுத்துவதற்கு வசதியாக இருக்கும். குறிப்பாக உடல் ரீதியான ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைகளில் அவர்கள் ஈடுபடுவதற்கு வசதியாக இருக்கும். சைக்கிளிங், ரன்னிங் இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஃபிட்னஸ் மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் டிஸ்ட்ராக்ஷன். ஏன்னா சைக்கிளிங்லேயோ இல்லை ரன்னிங்லேயோ ஈடுபடக்கூடியவர்கள் கண்டிப்பாக தவறான பாதைகளுக்கு செல்ல மாட்டார்கள். ஆகவே இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சைக்கிள் வீரர்களையும் கேட்டுக்கொள்வது, இந்த மெசேஜ் வந்து கொண்டு போங்க.
எல்லாருக்கும் போய் நிறைய பேருக்கு போய் சேரும்போது அதன் மூலமாக கண்டிப்பாக நிறைய பேர் பலனடைவாங்க. நிறைய பேர் இந்த போதைப் பொருள் பக்கம் போகாமல் இருக்கிறத நாம் தடுக்க முடியும். ஸோ நீங்கள் எல்லாம் யங்ஸ்டர்ஸ், வெட்டரன்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க.
சீக்கிரம், அஞ்சு நிமிஷம் முடிய போகுது.
இந்த ஜென்ரேஷன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ரெண்டுமே நம்ம இதில் ஈடுபடுத்தும் போது நிறைய பேர் போதைப் பொருட்களுக்கு எதிரான ஒரு இந்த போரில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், நிறைய இளைஞர்கள் அதிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்புமாக இருக்கும்.
முடிய போகுதுங்க. ஆமாம், நீங்கள் வர்றதுக்குள்ளே போயிடும். கடைசி பாயிண்ட்டுங்க.
ஆகவே அனைவருக்கும் நன்றி. பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வதற்கு kovai மாநகர காவல்துறை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.